அடிகள் தஞ்சை மாவட்டத்தில் திருவாரூரில் பிறந்தவர் பிறவியிலே கண் பார்வையை இழந்தவர் கண்ணால் இறைவனை வழிபடுவார் திருக்கோயிலை வலம் வருவார் ஐஞ்செழுத்தை ஓதுவார் கோயிலுக்கு மேற்கே ஒரு திருக்குளம் அதன் அருகிலே சமணர்கள் சமண மடங்களை கட்டிக் கொண்டிருந்தார்கள் ஆதலால் அந்த குளம் பாழ்பட்டது ஒரு குளம் தானே ஒரு ஊருக்கு உயிர் நாடி யார் உதவியுமே இல்லாமல் தானே அந்த குளத்தை சுத்தம் செய்ய எண்ணினார் குளத்தின் நடுவில் இருந்து கரை வரை கோல் நட்டு கயிற்றால் கட்டினார் மனத்தாலும் வாயாலும் நமச்சிவாயும் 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 என்ற அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை இடைவிடாமல் சொல்லிக்கொண்டு மனதிலே உறுதியுடன் இந்த பணியை செய்தார் ஆனால் சமணர்களோ மண்ணை கிளறினால் புழுக்கள் இறந்துவிடும் என்று தடுத்தார்கள் அதனை பொருட்படுத்தாமல் வேலை செய்யும் தண்டியை உனக்கு கண்தானே குருடு காதுமா செவிடு என்று கேலி பேசினார்கள் மனம் வருந்திய தண்டியடிகள் சிவன் அருளால் நான் கண்ணூலி பெறுவேன் நீங்கள் குருடாவீர்கள் என்று சொல்ல அப்படியெல்லாம் நடந்தால் நாங்கள் இந்த ஊரை விட்டே செல்கிறோம் என்று கூறி அவர் கையிலே இருந்த மண்வெட்டியையும் கூட பறித்துக் கொண்டு செல்கின்றனர் கவலைப்படாதே நாளை நீ கண் ஒளி பெறுவாய் உன் வேலையை தடுத்து ஏழை செய்தவர்களுக்கு கண் பார்வை போய்விடும் மன்னர் கனவில் தோன்றிய இறைவன் தண்டி பற்றி செய்தியை அறிந்தார் அவரை போய் பார்த்தார் மறுநாள் காலையிலே மன்னர் தண்டியழிகளுடன் குளக்கரைக்குச் சென்றார் சிவன் அருளால் ஒளி பெறுங்கள் என்று கூற சிவபெருமானுக்கு நான் தொண்டு செய்தது உண்மையானால் மன்னன் எதிரே அனைவர் எதிரேயும் நான் கண்ணொளி பெற வேண்டும் சமணர்கள் கண்ணொழி இழக்க வேண்டும் என்று கூறி ஐந்தெழுத்தை ஓதிக்கொண்டே திருக்குளத்தில் மூழ்கி எழுந்தார் என்ன ஆச்சரியம் இறைவன் அருளால் கண்ணொழியை பெறுகிறார் சமணர்களோ கண்ணுளி இழந்தனர் உரைவிட்டே ஓடி சென்றனர் தண்டியடிகள் துண்டு செய்து சிவபெருமான் திருவடியை அடைந்தார் அப்பெருமானின் பாத கமலங்களை அடியாரின் புராணத்தை பார்த்தால் பார்வையில்லாத குறை அவர்களை பாதிக்கவில்லை அது ஒரு குறையாகவே அவர்களுக்கு படவில்லை அது அவர்களுடைய சமய பணிக்கோ சமுதாய பணிக்கோ ஊறு விளைவிக்கவில்லை சமணர்கள் கேலி செய்தும் அவருக்கு தாழ்வு மனப்பான்மை வரவில்லை தன்னால் முடியும் தன்னால் முடியும் என்ற நம்பிக்கையும் அவர்களை ஒரு நாயன்மா உயர்த்தியது என்றால் அது வியப்பில்லை தண்டியடிகள் நாயனார் பிறவி குருடராகிய தண்டியடிகள் திருவாரூர் திருக்குளத்தினை தோண்டும் பணியிலே ஈடுபட்டு மண்ணை வெட்டி எடுத்து அங்கே முளையடித்து கயிறு கட்டி அந்த கயிற்றை பற்றிக்கொண்டு மண்ணை ஒரு புறத்திலிருந்து அந்த கரைக்கு கொண்டு செல்வதும் அது கண்டு பெறாத சமணர்கள் அவருடைய பணிக்கு தடை செய்தலும் இந்த சிற்பத்தில் மிக அழகாக சித்தரிக்கப்பட்டுள்ளது இங்கே தண்டியடிகள் பிறவி குருடர் என்பது நமக்கு நன்கு புலப்பட இந்த சிற்பத்தில் அவர் முகத்தில் கண்கள் உள்ளே குழிந்தனவாக அமைக்கப்பெற்றுள்ளது நாட்டமிகு தண்டிக்கு அடியேன் தண்டிக்கும் நாட்டமிகண்டிக்கும் அறியன் அடியே